ஆளுநர் ஆர் என் ரவிக்கு ஆப்பு வைத்த சபாநாயகர் அப்பாவு அலறும் annamalai. இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். ஒரு கேள்வி கேட்டாலும் சும்மா நறுக்குன்னு கேட்டாருங்க நம்ம சபாநாயகர் அப்பாவு. சும்மாவா திருநெல்வேலிக்காரரு, அதுவும் எங்க ஊருக்காரரு. நல்லா அவரு எப்பவாதான் கேட்கிறாரு, ஆனா புளிச்சுன்னு வச்சிடுறாரு ஒண்ணு. இப்போ ஆளுநர் மாளிகை மட்டும் அலறவில்லை, annamalai எல்லாம் சேர்த்து கீழே விழுந்து கதறி புரள்றாருன்னு கேள்விப்பட்டேன். என்ன கேட்டாரு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஆளுநரை பார்த்து? ஏன் அலறுகிறது ஒட்டுமொத்த சங்கி கூட்டம்? வீடியோக்குள் விரிவாக பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. அதாவது சும்மா இல்லாம நம்ம ஆர் ரவி, ஆரியன் ரவி என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அப்பப்ப ஏதாவது பண்ணுவார்ல, அந்த மாதிரி என்ன பண்றது, நம்முடைய வள்ளுவருக்கு மீண்டும் காவி உடையெல்லாம் அணிவித்து ஏதாவது ஒரு கலகத்தை ஏற்படுத்துற மாதிரி இப்ப திருப்பி வள்ளுவர் தினம் ஏதோ ஒன்று கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு வள்ளுவருக்கு விழா எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு காவி உடையில வள்ளுவரை திருப்பி போட்டு ஒரு அழைப்புதல். இதை பார்த்த உடனே தமிழ்நாட்டுல எல்லோருக்கும் கோபம், பலரும் கடுமையாக எதிர்வினை ஆற்றிய போது சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் இது குறித்து கேள்வி எழுப்பப்படுகிறது. அவர் ஒரு கேள்வி கேட்டார், நறுக்குன்னு நியாயமான கேள்வி. என்ன கேட்டாரு? வள்ளுவருக்கு நீங்க காவி சாயம் பூசுறது எப்படி இருக்குதுன்னு கேட்டா அதுக்கு நாங்க கோவப்படக்கூடாதுன்னு சொல்றீங்க. வள்ளுவருக்கு நீங்க வந்து காவி போடுவீங்க, நாங்க கோவப்படக்கூடாதுன்னு சொல்றீங்க, இது எப்படி தெரியுமா இருக்குது, இப்ப நான் இப்படி சொல்றேன்னு அவர் சொல்றாரு. இப்போ ஆளுநருக்கு ஆளுநரை பிடிச்சி ஆர் என் ரவி தலையில ஒரு குல்லாவை மாட்டி விட்டு ஆர் என் ரவி அவருடைய மனைவி மிசஸ் ரவி அவர்களுக்கு பர்தா போட்டு விட்டோம்னு வைங்க, வலுக்கட்டாயமா, என்ன ஆகும், எப்படி இருக்கும்? நீங்க ஒத்துப்பீங்களா? உங்களுக்கு குல்லாவும் உங்கள் மனைவிக்கு பர்தாவும் போட்டால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார் பாருங்க. உண்மையிலேங்க அலறிட்டாங்க அத்தனை பேரும். இப்ப நீங்க இப்படித்தான் பேச வேண்டியிருக்கு, வேற என்ன பண்றது? சங்கிகளுக்கு அவர்களுடைய மொழியில் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்ப நீங்க நீங்க உங்களுக்கு கோவம் வருது இல்ல, அது எப்படி நீங்க சொல்லலாம்? ஆர் என் ரவி என்ன இஸ்லாமியரா? ஆர் என் ரவியினுடைய மனைவிக்கு நீங்க பர்தா போடுறதான்னு பேசலாமா? இது கண்ணிய குறைவு இல்லையா? ஆமா, அப்படித்தானே எங்களுக்கு வலிக்கும். அப்ப உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியாங்கிற கதைக்கு தமிழ்நாடு இப்ப நகர்ந்துடுச்சு. இனி வந்து சங்கிகளுடைய மொழியில் மட்டும்தான் சங்கிகளுக்கு பதில் சொல்ல முடியும். அந்த மொழியில் ஒரு அடி அடிச்சிட்டாரு நம்ம ஐயா அப்பாவு அவர்கள், சபாநாயகர். உள்ளபடியே வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நீங்க ஏற்கனவே அவர் ஒரு வாட்டி இதே மாதிரி ஒரு அவர் பண்றதெல்லாம் பெரும்பாலும் சம்பவமா தான் இருக்கும், எல்லாம் தக் லைஃப் தான். நீங்க நீங்க சட்டப்பேரவையில ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இவரு இவர் எழுந்து பேசிட்டு உட்கார்ந்துருவாரு, சபாநாயகர் எழுந்து பேச ஆரம்பிப்பாரு. உடனே கோபத்துல விருட்டுன்னு எந்திரிச்சு சபாநாயகர் என்ன பண்ணுவாரு, அதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு இந்த நிதி எல்லாம் வராம இருக்கு, அதை கொஞ்சம் வாங்கி கொடுக்கப்படாதா அப்படின்னு பேச ஆரம்பிப்பாரு. ஆளுநருக்கு கோவம் வந்துடும். பக்கத்துல ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணுவாரு, பாஸ் உங்களை தான் சபாநாயகர் கழுவி ஊத்துறாரு, நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு உடனே வேகமா கிளம்புவாரு ஆர் என் ரவி. உடனே நம்ம சபாநாயகர் நின்னு தேசியத்தை கேட்டு போங்க, சனகணமனம் இன்னும் போடல அப்படிம்பாரு. அது நெல்லை சொலவடையில அவர் சொல்றது இருக்குல்ல, நெல்லை வட்டார வழக்குல சனகணமனம் இன்னும் போடல, அதுக்குள்ளேயா கிளம்பிட்டீங்க அப்படிம்பாரு.
அது இப்ப பார்த்தாலும் எனக்கு வந்து அவ்வளவு சிரிப்பா இருக்கும். அப்படி அவர் பண்றது எல்லாமே தரமான சம்பவங்கள் தான். இப்ப அப்படி ஒரு தரமான சம்பவத்தை தான் இப்ப திருப்பி பண்ணிருக்கிறார். இதுல annamalai உள்ளிட்ட வகைராக்கள் கத்துறது கத்துறது இருக்குல்ல, அது இது இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. annamalai நேத்து சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன, ஜெயலலிதா அப்படிப்பட்டவரா, ஜெயலலிதாவா ஜெயலலிதாவா அப்படிப்பட்டவர், annamalai ஜெயலலிதாவை பார்த்து இப்படி சொல்லலாமா அப்படின்னு அதிமுக காரங்கெல்லாம் பொங்கி எந்திரிச்சிருக்கணும் இந்நேரத்துக்கு. ஏன்னா ஜெயலலிதாவை பத்தி அப்படி சொல்லியிருக்காரு annamalai. ஏய் எப்படா எங்க அம்மாவை பத்தி நீங்க அப்படி சொல்லுவீங்க, புரட்சி தலைவி பொன்மன செல்வி அப்படின்னு எல்லாரும் வருவானுங்கன்னு பார்த்தா ஒருத்தர் சத்தம் இல்ல. சசிகலா அம்மா வந்து ஏதோ கண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதுல ஏற்புடையதல்ல அப்படின்னு. மற்றவர்கள் எல்லாம் லேசா சும்மா ஒரு நாங்களும் இருக்கிறோங்கிற மாதிரி அங்கங்க சொல்றாங்களே தவிர ஜெயலலிதாவை பற்றி எப்படி இப்படி annamalai சொல்லலாம்னு யாரும் கேட்கல. அப்படி என்ன சொல்லிட்டாரு annamalai அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதாவை பத்திய ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. அது உண்மை. அதுல அதிமுக காரங்களுக்கு கோபம் இருக்கலாம், ஆனா அது உண்மை. annamalai சொன்னது என்ன உண்மை அப்படின்னா, ஜெயலலிதா ஹிந்துத்துவவாதி. எப்படி இப்ப அதாவது வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசியதற்கும் அதிமுகவினருக்கு பெருசா கோபம் வந்த மாதிரி தெரியல இல்லையா? கொந்தளிக்கணும், கொந்தளிக்கல. ஜெயலலிதா உங்க தலைவிக்கு காவிச்சாயம் பூசப்பட்டு விட்டது. என்னன்னு, ஜெயலலிதா ஹிந்துத்துவவாதி. இப்ப ஹிந்துத்துவவாதி, அதனால அந்த ஹிந்துக்களின் ஓட்டுக்களை அவர் வாங்கினாரு, ஜெயலலிதா வாங்கினார். இப்ப இருக்கிற அதிமுக, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அப்படி இல்ல, அதனால அந்த ஓட்டெல்லாம் பாஜகவுக்கு வரும் அப்படின்னு annamalai ஒண்ணு சொல்லியிருக்காரு. இது உண்மையா அப்படின்னு பார்க்க முடியாது. ஜெயலலிதா ஹிந்துத்துவவாதியா அப்படின்னு கேட்டா ஆமாம், ஜெயலலிதா ஹிந்துத்துவவாதி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டா, அப்ப எது இப்ப எது ஹிந்துத்துவம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப ஜெயலலிதா செய்ததெல்லாம் ஹிந்துத்துவம் அப்படின்னு annamalai ஒத்துக்கிறாரு. ரொம்ப முக்கியமான வீடியோங்க, தயவு செய்து இந்த கருத்தை நீங்க கேட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. எது ஹிந்துத்துவம் அப்படின்னு இருக்குல்ல, ஜெயலலிதா ஹிந்துத்துவவாதினா எது ஹிந்துத்துவம் அப்படின்னா சிவன் கோவிலை இடிப்பது ஹிந்துத்துவம். அப்படித்தானே தம்பி annamalai? ஏன்னா எங்க ஊர் பக்கத்துல, வள்ளியூர் பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர்களுக்கு அதுதான் பூர்வீகம், திருக்குறுங்குடி. அதனாலதான் அந்த டி டிவி எஸ் அப்படிங்கிறது அந்த டி வந்து என்னது, திருக்குறுங்குடி. அந்த திருக்குறுங்குடியில் இருக்கக்கூடிய மிக புகழ் வாய்ந்த பழமை வாய்ந்த வைணவ தலம் பெருமாள் கோவில் மிக பிரசித்தி பெற்றது. அந்த வைணவ தலத்தில் அந்த பெருமாள் கோவிலுக்குள் இருந்த சிவன் சன்னதியை ஜெயலலிதா அப்படியே பெயர்த்து எடுத்தார். சிவன் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார். சிவா சிவனை வழிபடக்கூடியவர்கள், வீர சைவர்கள், சிவ வழிபாட்டை மட்டுமே வைத்திருப்பவர்கள் கொதித்தெழுந்தார்கள். யாரும் கேட்கலையே. அப்போ சிவன் கோவிலை இடிப்பது ஹிந்துத்துவம் என்று annamalai ஒத்துக்கொள்ளுகிறார். ஜெயலலிதா செய்தாரா இல்லையா?
இங்க வள்ளியூர்ல, வள்ளியூர் பக்கத்துல நீங்க வந்து சிறுமலஞ்சி சொடல கோயில்னு ஒண்ணு உண்டு. ரொம்ப துடிப்பான சாமி, ஒத்தப்பன சொடல சாமின்னா இங்க வந்து அந்த சாமி தான் இங்க எல்லாருக்கும். இந்த கோயில் கொடை விழாவுக்கு அப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து கண்ணீரோடு சுடலை வழிபடுவோம். அந்த சுடலை கோயிலுக்கு ஏகப்பட்ட கிடா நேர்ந்து விடுவோம் சுத்து வட்டார மக்கள். சரியா? கொடை அன்னைக்கு அந்த கிடா வெட்டுவாங்க. சாமி வந்து மயானத்துக்கு போயிட்டு வந்து கிடா வெட்டு நடக்கும், விடிய விடிய நடக்கும். ஆடு கோழி பலியிட தடை என்று ஜெயலலிதா ஒரு சட்டம் போடுகிறார். கரெக்டா அந்த கோயில் கொடைக்கு சில வாரங்களுக்கு முன்பாக. அவ்வளவு பதட்டம். இதுவே மட்டும் திமுக ஆட்சியில நடந்திருந்துச்சுன்னா இவனுங்கெல்லாம் என்ன பேசுவானுங்க தெரியுமா? இந்த பாஜக காரங்கெல்லாம் அந்த கோயில்லங்க, கோயில் இப்படின்னு வைங்க, கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இந்த பக்கம் இது கோயில்னா கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இந்த பக்கம் வந்து பலிபீடம். அந்த பலிபீடத்தில் எல்லாம் ஆயுதமேந்திய காவலர்கள் உட்கார்ந்து இருந்தார்கள், எல்லாம் ஆயுதம் தாங்கி. ஏன்னா பலிபீடத்துல வச்சு ஒரு கிடாவை வெட்டிட்டாலும் முடிஞ்சு போச்சு. பக்தர்கள் பலிபீடத்தில் வைத்து ஒரு கிடாவையாவது வெட்டணும்னு முடிவோட இருந்தான். ஜெயலலிதா ஒரு கிடா வெட்டினாலும் போச்சு அதிகாரிகளுக்குட்டாங்க. அன்னைக்கு எஸ்பி கலெக்டர் எல்லாம் அந்த ஊர்ல தான் குழுமி இருந்தார்கள். எது ஹிந்துத்துவம்? அப்போ எது ஹிந்துத்துவம்? அப்போ சிறு தெய்வ வழிபாடு என்று சொல்லப்படக்கூடிய, கிராம தேவதை வழிபாடு என்று சொல்லக்கூடிய எங்களுடைய சொடலமான எசக்கியம்ம, ஐயனாரு இந்த கோவில்களில் ஆடு கோழி மருள் உள்ளிட்டவற்றை பலியிடுவது தமிழர்களுடைய வழக்கம். அதை செய்ய தடை விதித்தது ஹிந்துத்துவம் என்று annamalai சொல்லுகிறார் என்று சொன்னால் எது ஹிந்துத்துவம் என்று புரிந்து கொள்ளுங்கள். அப்ப எது ஹிந்துத்துவம்னா ஆஹ் அவங்க அவங்க என்ன உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆஹ் அவங்க நம்புறது அல்லது அவங்க சொல்றது மட்டும்தான் ஹிந்துத்துவம் என்று annamalai ஒத்துக்கொள்கிறார். எவங்க? ஆஹ் மூணு பர்சன்டேஜ். அந்த மூன்று விழுக்காட்டினர் சொல்வது மட்டும்தான் ஹிந்துத்துவம். அப்படி இல்லைன்னா எப்படி நீங்க சிவன் கோயில் அடிப்பீங்க? சிவன் கோயில் அடிச்சதுக்கு ஒரு ஹிந்துக்கும் கோவம் வரலையா? அன்னைக்கு பாஜக என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு? ஏதாவது எடுத்து காட்டுங்க. பாஜக என்ன தமிழ்நாட்டை அப்படி புரட்டி போட்டு விட்டீர்களா? எப்படி ஹிந்து கோயிலை இடிக்கலான்னு, எப்படி ஆடு கோழி பள்ளியிட தடை போடலான்னு யாராவது கொதித்தெழுந்தீர்களா? ஒண்ணும் இல்லை. அப்போ உங்களுக்கு சங்கராச்சாரியரை கைது செய்தது ஹிந்துத்துவத்துக்குள்ள வருதான்னு annamalai சொல்லணும். சரி, உங்க லைனுக்கே வர்றேன். ஏன் சங்கராச்சாரியார் கைது செய்யப்பட்டார்? இப்ப நான் சொன்னேன்ல, இதெல்லாம் சங்கராச்சாரியார் சொல்லி நடந்ததாக ஒரு பேச்சு உண்டு. அப்பொழுது வந்து வாரப்பத்திரிகைகள் எல்லாம் அந்த செய்தி வந்திருக்குது. என்ன பேச்சு? இங்க நடந்த இந்த சிவன் கோவில் இடிக்கப்பட்டதா இருக்கட்டும், ஆடு கோழி பலியிட தடைன்னு போட்டதா இருக்கட்டும், இதில் இதுல எல்லாம் சங்கராச்சாரியாருடைய அட்வைஸும் இருப்பதாக ஒரு கருத்து சொல்லப்பட்டுச்சு. அதனாலதான் அந்த அம்மா ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் தோல்வி அடைந்தார்னு ஒரு கருத்து. அந்த கோபத்துல தான் சங்கராச்சாரியார் கைது பண்ணிட்டாருன்னு ஒரு கருத்து இருக்குது. அது என்னைக்கு? தீபாவளி அன்னைக்கு. ஒரு ஹிந்து, அது ஹிந்துத்துவத்திற்குள் வரும் என்று annamalai ஒத்துக்கொள்கிறார். அப்படிதானே?
அப்ப புரியுதா உங்களுக்கு? அப்ப ஹிந்துத்துவம் என்றால் எது தெரியுமா? ஆ அப்ப அப்ப சார் என்ன சார் எங்களுக்கு புரியலையே சார், இவ்வளவுத்தையும் பண்ண ஜெயலலிதா எப்படி சார் ஹிந்துத்துவவாதி என்று annamalai சொல்லுகிறார் அப்படின்னா காரணம் இருக்கு. ஆ ஏன்னா இவ்வளவற்றையும் இதை இதை அனைத்தையும் செய்த இந்த செயல்கள் அனைத்தையும் செய்த மறைந்த முதலமைச்சர் மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள்தான் ராமர் கோவிலுக்கு செங்கல் அனுப்பினார், கரசேவைக்கு செங்கல் அனுப்பினார், கரசேவையை ஆதரித்தார். யார் சொல்றா? இப்ப சில வாரங்களுக்கு முன்பு மரியாதைக்குரிய ஐயா கே பி முனுசாமி அவர்கள் ஒத்துக்கொள்கிறார், ராமர் கோயில் விவகாரத்துல எங்களுடைய நிலைப்பாடு எது தெரியுமா? ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும். எங்க? அங்கேயே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்திலே கட்டப்படட்டும். அதற்காக கரசேவைக்கு ஆதரவு கரம் நீட்டியவர் ஜெயலலிதா. அப்ப பாஜகவினுடைய நிலைப்பாடு தான் ஜெயலலிதாவின் நிலைப்பாடு, ஜெயலலிதாவின் நிலைப்பாடு தான் பாஜகவின் நிலைப்பாடு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ திமுக நிலைப்பாடு இதுல என்னங்க? திமுக ஹிந்தி விரோத கட்சின்னு சொல்றாங்களே, திமுக என்ன செஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிந்தி விரோத கட்சியாக அடையாளப்படுத்தப்பட்ட திமுக தான், ஹிந்தி விரோதியாக அடையாளப்படுத்தப்பட்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்தார். புரியுதா உங்களுக்கு? நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிந்துக்களின் விரோதியாக அடையாளம் காட்டப்பட்ட பாஜகவினரால், சங்கிகளால் அடையாளம் காட்டப்பட்ட திமுக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான கோவில்களுக்கு குடமுழுக்கு விழாவை நடத்தியது இல்லையா? ஹிந்துக்களின் விரோதியாக இவர்களால் அடையாளம் காட்டப்படும் திமுக தான் அனைத்து ஹிந்துக்களும் அர்ச்சகராகலாம். ஹிந்துவிலே என்ன ஒரு குறிப்பிட்ட சாதி தான் அர்ச்சகராக இருக்கணுமா? எல்லா ஹிந்துக்களும் அர்ச்சகராகலாம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. புரியுதா? இப்ப எல்லா ஹிந்துவும் என்று சொல்லுகின்ற பொழுது எல்லா சாதியினரும் உள்ளே வருகிறார்கள். எனவே திமுக ஹிந்தி விரோதி. இதை டைரக்டா சொல்ல மாட்டான். அது எப்படி எல்லா சாதிக்காரனையும் இவன் வந்து அர்ச்சகராகிட்டா ஹிந்து விரோத திமுகன்னு சொல்லிடும். ஏன்னா பார்ப்பன விரோத திமுக, ஆரிய எதிர்ப்பு திமுக நீங்க சொன்னீங்கன்னா மற்றவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அணி திரள மாட்டான். அப்போ நம்ம வந்து ஹிந்து விரோத திமுகன்னு சொல்லு. இதுதான் ஃபேக்ட். நீங்க கிராம கோயில் பூசாரிகளுக்கு தனி நலவாரியம் அமைத்து தந்தவர் கலைஞர். இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு பல்லாயிரம் கோவில்களுக்கு இரண்டே ஆண்டுகளில் குடமுழுக்கு விழா நடத்தியது, ஆயிரக்கணக்கான கோவில்களுக்கு. இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு. அப்ப இது இது புரியுதா உங்களுக்கு? அப்ப திருப்பி சொல்ற, ஹிந்துத்துவம் என்றால் எது என்றால் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பதுதான் ஹிந்துத்துவம். அது சங்கராச்சாரியரையே கைது செய்தாலும் ஜெயலலிதா செய்தால் அது ஹிந்துத்துவம் தான், அது ஹிந்துத்துவத்துக்குள்ள வந்துடும். எனவே அந்த அடிப்படையில் ஜெயலலிதா யாரு? ஹிந்துத்துவவாதி. எஸ், உண்மைதான், ஹிந்துத்துவவாதி.
அதனாலதான் ஹிந்துக்கள் சாஃப்ட், annamalai சொல்றது உண்மை, சாஃப்ட் ஹிந்துத்துவான்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவாவினுடைய வடிவமாக திகழ்ந்தவர் தமிழ்நாட்டுல அப்பப்ப தன்னை காட்டிக்கிட்டார். அதுதான் சாஃப்ட் ஹிந்துத்துவா அப்படின்னா உள்ளுக்குள்ள உள்ளபடி அவர் ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா தான். ஆனால் வெளியில அதை காட்ட முடியாது. இஸ்லாமியருடைய ஓட்டு வேணுங்கிறதுக்காக ஒரு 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 சின்ன நாடகத்தை நடத்தி கொண்டிருந்தார் ஜெயலலிதா. இப்போ அதனுடைய விளைவு இந்த ஹிந்து விரோத திமுக என்ற வாதத்தில் நம்பிக்கை வைத்து தங்கள் தலையிலேயே தாங்களே மண்ணவாரி போட்டுற ஒரு கூட்டம் அதிமுக ஆதரித்துக் கொண்டே இருந்துச்சு. இப்ப அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா மறைந்து விட்டார். இப்ப அந்த ஓட்டு யாருக்கு? அந்த ஓட்டை குறி வச்சு பாஜக இயங்குகிறது. இப்ப annamalai தெளிவா சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்திலிருந்து மாறிவிட்டார், நகர்ந்து விட்டார்னு சொல்றாரு. உண்மை அது. எடப்பாடி பழனிசாமி நகர்ந்து விட்டார். எடப்பாடி பழனிசா பழனிசாமி அவர்களால் அல்லது ஓபிஎஸ் அவர்களால் அவர்கள் விரும்பினாலும் ஜெயலலிதாவை போல இருக்க முடியாது. ஜெயலலிதாவை போல நான் சொல்றது ஹார்ட்கோர் ஹிந்துவாக இருக்க முடியாது. சிவன் கோயிலை இடின்னு சொல்ல மாட்டாங்க. போய் ஆடு கோழி பலியிட தடை போட மாட்டார் எடப்பாடி பழனிசாமி, செய்ய மாட்டார். நான் எடப்பாடி பழனிசாமி பாராட்டி தான் சொல்றேன். நான் நான் வந்து இது பஞ்ச புகழ்ச்சி கூட இல்லை, வெளிப்படையாவே பாராட்டுறேன், உளப்பூர்வமா சொல்றேன். ஏன் அப்படின்னா இவர்கள் எல்லோரும் பார்ப்பனர் அல்லாதவர்கள். பார்ப்பனர் அல்லாத ஓபிஎஸ் அவர்களாலோ திருமதி வி கே சசிகலா அவர்களாலோ அல்லது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களாலோ இப்படி ஜெயலலிதாவை செய்தது போல ஒரு அந்த அந்த இடத்துக்கு நகரவே மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துக்கு நகரம்னு தான் பாஜக விரும்புது. இவர்கள் நகராத நகராத பொழுது இவர்களையும் ஹிந்து விரோதியாக அடையாளம் காட்டுவார். இப்ப அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஹிந்து ஹிந்துத்துவாவிலிருந்து விலகி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டெல்லாம் பாஜகவுக்கு தான் வரும்னு annamalai பேசுறார். இப்ப அந்த இது ஏன் அந்த ஓட்டெல்லாம் பாஜகவுக்கு போகுமா சார்னா, அந்த ஓட்டு பாஜகவுக்கு போகுதோ இல்லையோ, பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் இங்க கோல்மால் செய்தோ கள்ள ஓட்டு போட்டோ ஏதோ ஒண்ணு பண்ணியோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாகவோ ஒருவேளை அதிகப்படுத்தப்பட்டால் இந்த சந்தேகத்தை வந்து ஐயா ஐயநாதன் போன்றவர்கள் வைக்கிறார்கள். அந்த ஓட் டிரான்ஸ்பர் எங்கிருந்து ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து ஆயிருக்குங்கிறாங்க. இப்ப annamalai இப்பொழுதே எப்படி சொல்லி வச்சுட்டாருன்னா, ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரும்போது உள்ளபடியே சில தொகுதிகளிலோ பல தொகுதிகளிலோ பாஜக இரண்டாவது இடம் பிடித்தால் அன்னைக்கு ஊடக விவாதங்களில் அதிமுகவை முந்தி விட்டதா பாஜக என்ற கேள்வி வருகின்ற பொழுது, அது எப்படி முந்தியது என்ற கேள்வி வருகின்ற பொழுது இந்த பதில சொல்றதுக்கு எல்லோருக்கும் இப்பவே அவர் ரூட் கிளியர் பண்ணி கொடுக்கிறார். ஹிந்துத்துவ வாக்குகள் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவிடமிருந்து மெல்ல பாஜகவிற்கு டிரான்ஸ்பர் ஆகிறது என்று சொல்ல வேண்டும். அதான் அவங்களுடைய பிளான். இது நடக்கும். உங்களை கபலீகரம் பண்ணி உங்களை கரைத்துத்தான் உங்களை தின்று செரித்துத்தான் பாஜக வளரும். நாங்க எல்லாரும் கத்தணும் கதறணும். நீங்க யாரும் அன்னைக்கு கேட்கல அதிமுகவினர். இன்னைக்கு அந்த இடத்துக்கு தம்பி annamalai நகர்ந்துட்டாரா?
ரைட்? இப்ப பாருங்க, வள்ளுவருக்கு ஹிந்துத்துவ சாயம் பூசுகிறார்கள், ஜெயலலிதாவுக்கும் ஹிந்துத்துவ சாயம் பூசுகிறார்கள், காவி சாயம் பூசுகிறார்கள். வள்ளுவருக்கு பூசும் காவி சாயத்திற்கு திமுக தரப்பில் கொதித்தெழுந்து விமர்சனங்கள், கடும் எதிர்வினைகள் ஆளுநரை நோக்கி வருகிறது. ஆனால் உங்களுடைய பொதுச் செயலாளர், அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர், மறைந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களின் மீதான காவி சாயம் பூசுவதற்கு அதிமுகவிடமிருந்து என்ன கடும் எதிர்வினை வந்திருக்கிறது? ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் சொல்றாங்க, அது வேற. கடுமையான எதிர்வினை வந்திருக்கணுமே, வந்துச்சா? பாஜகவுக்கு எதிராக ஏதேனும் போராட்டத்தை அறிவித்தீர்களா? அப்போ தமிழ்நாட்டை மெல்ல இந்த அதிமுகவினுடைய வாக்குகளை மெல்ல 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 பாஜக பக்கம் நகர்த்தி தமிழ்நாடு அரசியலை DMK வெர்சஸ் பிஜேபி என்று நகர்த்துவதற்கு பாஜக முயற்சிக்கிறது. இது தமிழ்நாட்டிற்கு பேராபத்து. தமிழ்நாடு அரசியல் DMK வெர்சஸ் ADMK என்றுதான் அரை நூற்றாண்டு காலமாக இருந்தது. அப்படி இருந்ததால் தான் தமிழ்நாடு வளர்ந்தது. அப்படி இருப்பதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது. ஒருவேளை அந்த இடத்துல வேற யாரேனும் வருவா வருவார்களே என்று சொன்னால், DMK வெர்சஸ் அப்படிங்கிற இடத்துல இன்னொருவர் வருவார் என்று சொன்னால் அவர்கள் வலதுசாரிகளாக இல்லாமல் இருக்க வேண்டும். அவர்கள் பெரியாரின் வழியில் நின்று திமுகவோடு சண்டையிடக்கூடியவர்களாக இருந்தால் அந்த சண்டை திமுக வெர்சஸ் அதிமுக சண்டை மாதிரியான ஒரு சண்டையாக இருக்கக்கூடும். அப்படி நடக்குமான்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு அதிமுக பலவீனப்பட்டு அந்த இடத்தில் பாஜக வளருவது என்பது தமிழ்நாட்டிற்கு பேராபத்து. ஹிந்துத்துவத்தின் பெயரில் அந்த இடத்தை நோக்கி ஆளுநர் மாளிகை முதல் annamalai வரை நகர்த்த தொடங்கிவிட்டார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் மீண்டும் மீண்டும் வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசுவது, ஜெயலலிதாவுக்கு காவிச்சாயம் பூசுவது எல்லாம். இது ஒன்றுபட்டு இந்த அரசியலை, இவருடைய சூதை சூழ்ச்சியை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும், தமிழ்நாட்டை காக்க வேண்டும் என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.